Hi everyone, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒரு சர்வைவல் த்ரில்லர் படம் தான். இந்த படத்தோட ஒன்லைன் பற்றி சொல்லணும்னா, ஹஸ்பண்டை இழந்த இந்த படத்தோட ஹீரோயின் அவங்க ஊர்லேருந்து புதுசாக ஒரு ஊருக்கு போய் தன்னோட வாழ்க்கையை ரீஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அதுக்காக அவங்க திங்ஸ் எல்லாமே காரில் ஏற்றிக்கிட்டு அவங்களே அந்த காரை டிரைவ் பண்ணிட்டும் போயிட்டுருக்காங்க. அவங்க போக போகிற இடத்த போய் சேர்றதுக்கு கிட்டத்தட்ட 4 நாள் ஆகும். அப்படி போயிட்டே இருக்கும்போது 2 நாளாக ஒரு கார் அவங்கள ஃபாலோ பண்ணிகிட்டே வந்துட்டே இருக்கு. அந்த காரை ஓட்டிட்டு வர ஸ்ட்ரேஞ்சரும் இவங்க கிட்ட வந்து பேசுறதுக்கு ட்ரை பண்ணுறான். ஒரு நாள் ராத்திரி நேரத்தில் காட்டுக்கு நடுவில் அந்த ஸ்ட்ரேஞ்சர் கிட்ட நம்ம ஹீரோயின் மாட்டிக்கிட்டாங்க. எதனால் அந்த கார் இவங்களை ஃபாலோ பண்ணிட்டு வந்துச்சு, அந்த ஸ்ட்ரேஞ்சர் யாரு, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த படத்தோட கதையை ஃபுல்லாக கேளுங்க. படத்தோட ஸ்டார்டிங் சீன்லேயே ஒரு பொண்ணு தான் காமிக்கிறாங்க. இவங்க பேர் ஜெசிகா. இவங்க தான் இந்த படத்தோட ஹீரோயின். இவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, அவங்க காருக்கு பின்னாடி ஒரு கார்கோ ட்ரெய்லரை சேர்த்து ஃபிக்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னா, இவங்களோட ஹஸ்பண்ட் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் இறந்துருப்பாரு. அதனால இந்த ஊரை விட்டு வெளியூர் போய் வாழலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுத்துட்டு அவங்களோட திங்ஸ் எல்லாமே எடுத்து அந்த கார்கோ ட்ரெய்லரில் வச்சுக்கிட்டு இந்த ஊரை விட்டு அவங்க கிளம்புறாங்க. இவங்க அந்த புது ஊருக்கு போய் சேர்றதுக்கு எப்படியும் 4 நாள் ஆகும். இந்த 4 நாளுமே இவங்க தனியாக அந்த காரை ஓட்டிட்டு தான் போக போகிறாங்க. அதுக்கு இடையில பெரிய பெரிய மலைகள், காடுகள் எல்லாமே இருக்குது. அதெல்லாம் தாண்டி தான் அவங்க இந்த புது ஊருக்கு போகணும். இருந்தாலும் இவங்களுக்கு காரில் போகிறது ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறதுனால இவங்க மட்டும் தனியாக போகிறதுக்கு முடிவெடுத்து போகிறாங்க. அப்படி ஒரு ஹைவேல போயிட்டே இருக்கும்போதே ரொம்ப தூரத்துக்கு முன்னாடி ஒரு பிளாக் கலர் கார் போயிட்டே இருக்கு. அதையும் இவங்க பார்த்துட்டே போறாங்க. ஆனா ரொம்ப நேரமா அந்த கார் வந்து ஒரே ஸ்பீட்ல தான் போயிட்டு இருக்கு. இவங்களும் ரொம்ப கிட்டத்துல வந்துட்டாங்க. அப்ப என்ன ஆகுதுன்னா, அந்த கார் இவங்களையும் முன்னாடி போக விடாம அந்த காரும் முன்னாடி போகாம ஒரே ஸ்பீட்லயே ஒரே பக்கமா போயிட்டே இருக்கு. இவங்க அந்த காருக்கு பக்கத்துல வந்துட்டாங்க. இருந்தாலும் இவங்கனால அந்த காரை ஓவர்டேக் பண்ண முடியல. யாரா இவன், நம்மளே முன்னாடி போக விட மாட்டேங்கிறான், இவனும் போக விட மாட்டேங்கிறான் அப்படிங்கிற மாதிரி நினைச்சிட்டே இவங்களும் அந்த காரை ஓவர்டேக் பண்ணி போயிட்டு இருக்காங்க. மறுபடியும் பார்த்தா அந்த கார் இவங்க கிட்ட பக்கமா வந்து இவங்களோட ஸ்பீடையே மெயின்டைன் பண்ணி வந்துட்டு இருக்கு பக்கத்துல. அப்ப முன்னாடி பார்த்தா ஒரு பெரிய ட்ரக் வந்துட்டு இருக்கு. அதை பார்த்தோன்னே ஜெசிகா பயந்துட்டாங்க. என்ன பண்றதுன்னு தெரியாம சரி பின்னாடி போகலான்னு பார்த்தா பின்னாடி அந்த கார் வந்துட்டு இருக்கு. முன்னாடி போகலான்னு பார்த்தா முன்னாடியும் அந்த கார் போக விட மாட்டேங்குது. அப்படியே பயத்துல அப்படியே சைடு எடுக்கிறாங்க. அப்ப அந்த கார் கொஞ்சம் ஸ்லோ பண்ணுது. இவங்க முன்னாடி சைட்ல வந்துட்டாங்க. எப்படியோ அந்த ட்ரக் இவங்களை கிராஸ் பண்ணி போயிடுச்சு. அப்பாடா எப்படியோ உயிர் பொழைச்சோம், யாரா இவன் இப்படி பண்ணிட்டு இருக்கான், ரொம்ப ஸ்ட்ரேஞ்சா இருக்கே அப்படிங்கிற மாதிரி நினைச்சிட்டே இவங்களும் அந்த கார் முன்னாடி போக விட்டுட்டு இவங்க பின்னாடியே மெதுவா வந்துட்டு இருக்காங்க. அப்படியே நைட் ஆகுது. இவங்க ஒரு கேஸ் ஸ்டேஷன்ல வந்து கேஸ் ஃபில் பண்றதுக்காக நின்றுட்டு இருக்காங்க. அப்ப அவங்க அப்பா கூட போன்ல பேசிட்டு இருக்காங்க. இவங்க அப்பா என்ன சொல்றாருன்னா, இந்த மாதிரி அம்மா கிட்ட பேசுமா அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதுக்கு இவங்க சொல்றாங்க, இல்லப்பா நான் அப்புறம் பேசிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அவங்க அம்மாவுக்கும் அவங்களுக்கும் ஏதோ சின்ன ப்ராப்ளம் போல இருக்கு. இப்படியே அவங்க அப்பா கிட்ட பேசிக்கிட்டே திரும்பி பாக்குறாங்க. பார்த்தா அந்த கருப்பு கலர் கார் அங்கே நிக்குது. என்னடா அது, இவன் இங்கேயும் வந்துட்டானா அப்படின்னு நினைச்சிட்டே ஓகே ஃபர்ஸ்ட் இந்த இடத்த விட்டு முதல்ல கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமா கார் எடுத்துட்டு அங்கிருந்து கிளம்ப ஆரம்பிக்கிறாங்க. அன்னைக்கு நைட்டு ஸ்டே பண்றதுக்காக ஒரு ஹோட்டலுக்கு தான் வந்திருக்காங்க. அந்த ஹோட்டலுக்கு போனதுக்கு அப்புறமா அவங்க அம்மா கிட்ட இருந்து கால் வருது. ஆனா அதையுமே அவங்க அட்டன் பண்ணல. அப்படியே அவங்க ஹஸ்பண்ட் கூட அவங்க இருந்த போட்டோஸ் எல்லாமே எடுத்து பார்த்துட்டு இருக்காங்க. அவங்களால தாங்கிக்கவே முடியல அவங்க ஹஸ்பண்ட் இறந்துட்டாங்க அப்படிங்கிறத. அவங்களும் அவங்க ஹஸ்பண்டும் சேர்ந்து இருந்த அந்த பியூட்டிஃபுல்லான மெமரிஸ் எல்லாமே அவங்களுக்கு ஞாபகத்துக்கு வருது. எதையுமே தாங்க முடியாம பயங்கரமா அழுறாங்க. அப்படியே படுத்துக்கிறாங்க. அப்ப கூட அவங்களால தூங்கவே முடியல. அந்த ராத்திரி அவங்க தூங்காமே முடியுது. அடுத்த நாள் காலையில டிராவலை தொடர்றாங்க. அப்படியே கார் எடுக்கலான்ட்டு வந்தா வேகமா ஒருத்தர் வந்து டோரை தட்டுறாரு. என்னடான்ட்டு கார் கண்ணாடி ஓபன் பண்ணா அந்த பிளாக் கலர் கார் தான். அவன் பேரு சாடின்னு சொல்லி இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறான். அவன் என்ன சொல்றான்னா, நேற்று நடந்ததுக்கு நீ வேர்டா ஃபீல் பண்ணியிருப்பேன்னு எனக்கு தெரியுமா, ஆனா நான் தெரிஞ்செல்லாம் பண்ணல, நான் டெக்ஸ்ட் பண்ணிக்கிட்டே ஓட்டிட்டு வந்தேன், அதனால தான் கொஞ்சம் அப்படி ஆயிருக்குது, அதனால நீ பயப்படாத அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கான். இருந்தாலும் இவங்களுக்கு பயங்கரமா அவனை பார்த்தா கோவம் வருது. இவங்க எதுவுமே சொல்ல இவங்க அவனை பார்த்து முறைச்சிட்டே இருக்காங்க. அதோட விடாம அவன் வந்து இவங்களை பத்தியே கேட்டுட்டு இருக்கான். இவங்களை பத்தி பர்சனலா உங்க பேர் என்ன, நீ எங்க போயிட்டு இருக்க அப்படின்லாம் கேட்டுட்டு இருக்கான். இவங்களுக்கு கொஞ்சம் பயமாயிடுது. ஓகே அப்படி சொல்லிட்டு எதுவுமே பேசாம வண்டி எடுத்துட்டு இவங்க கிளம்பிடுறாங்க. மறுபடியும் மேப்பை போட்டுக்கிட்டு அப்படியே போயிட்டே இருக்காங்க. கொஞ்சம் தூரம் போக போக சிட்டியை விட்டு இவங்க தாண்டிட்டாங்க. ஒரு பெரிய காடு ஸ்டார்ட் ஆகுது. அந்த காட்டுக்குள்ள ஓட்டிக்கிட்டு போயிட்டே இருக்கும்போது கொஞ்சம் முன்னால அந்த பிளாக் கலர் கார் ஸ்டாப் ஆகி நிக்குது. இவங்களுக்கு ஒண்ணுமே புரியல. உடனே அந்த சாடியும் இறங்கி வரான். இறங்கி வந்து என்ன சொல்றான்னா, இந்த மாதிரி என்னோட இன்ஜின் வந்து ஃபால்ட் ஆயிடுச்சுமா, என்னை பக்கத்துல இருக்க கேஸ் ஸ்டேஷன்ல இறக்கி விட்டுரு, நான் மெக்கானிக்கை கூட்டிட்டு வந்து சரி பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றான். இவங்க டக்குன்னு யோசிக்கிறாங்க, இவன் ஆல்ரெடி ஒரு நாள் ஃபுல்லா அவங்கள பயமுறுத்திருக்கான், இவனுக்கு கண்டிப்பா இவங்கனால ஹெல்ப் பண்ண முடியாது. ஸோ இவங்க என்ன சொல்றாங்கன்னா, நான் வந்து அங்கே கேஸ் ஸ்டேஷன்ல உங்களுக்கு மெக்கானிக் அனுப்ப சொல்லிட்டு போறேன், அந்த ஹெல்ப் தான் என்னால் பண்ண முடியும், உங்களெல்லாம் கூட்டிட்டு போக முடியாது அப்படிங்கிற மாதிரி மூஞ்சில் அடிச்ச மாதிரியே சொல்லிடுறாங்க. இவனும் திருப்பி திருப்பி சொல்றான், இல்லம்மா என்னை இறக்கி விட்டுரு, நான் இங்கே போயிட்டு மெக்கானிக் கூட்டு வந்து பாத்துக்கிறேன், ஹெல்ப் பண்ண அப்படிங்கிற மாதிரி கேட்கறான். இவங்க கண்டுக்கவே இல்லை. அப்படியே முறைச்சிட்டு இவங்க காரை ஸ்டார்ட் பண்ணிட்டு வேகமா வந்துடுறாங்க. அன்னைக்கு ஒரு ராத்திரி ஆகுது. அப்போ அவங்க ஒரு கேஸ் ஸ்டேஷனுக்கு வராங்க. சிகரெட் குடிச்சிட்டு அப்படியே யோசிச்சுட்டே இருக்காங்க. அப்போ அவங்க அம்மா திருப்பி ஃபோன் பண்றாங்க. சரி ஓகே அப்படி சொல்லிட்டு என்னென்ன எடுத்து பேசுறாங்க. என்ன உங்க அம்மாவுக்கும் உங்களுக்கும் ப்ராப்ளம் இருக்கும்னா, இவங்க ஹஸ்பண்ட் இருந்ததுக்கு அப்புறம் அந்த ஊரை விட்டு வெளியே வரணும் அப்படின்னு தான் நினைச்சிருப்பாங்க. ஆனா அவங்க அம்மாவுக்கு இதுல பெருசா இன்ட்ரெஸ்ட் இருந்திருக்காது. அவங்க கூடவே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருப்பாங்க. இதனாலதான் இவங்களுக்கும் அவங்க அம்மாவுக்கும் பிரச்சனை இருந்திருக்கும். அதை தான் இப்ப பேசிட்டு இருக்காங்க. ஜெசிகா அவங்க அம்மா கிட்ட என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி அவங்க ஹஸ்பண்ட் இறந்ததுனால அந்த ஊர்ல இருந்தா அவங்களுக்கு அது திருப்பி திருப்பி ஞாபகத்துக்கு வந்து அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதனால நான் புது ஊருக்கு போனாதான் கொஞ்சமாவது நான் மற்ற வேலைகளை பார்க்க முடியும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க அம்மாவும் சரி ஓகே அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இப்படி பேசிட்டே இருக்கும்போதே மறுபடியும் அந்த பிளாக் கலர் கார் வந்து நிக்குது. இவங்க அதை பாக்குறாங்க. ஓகே நம்ம இங்கேருந்து ஃபர்ஸ்ட் கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் காரை எடுக்கிறதுக்காக ஸ்டார்ட் பண்றாங்க. அப்ப அந்த சாடி என்ன பண்றான்னா, வேகமா அவங்க காரை நோக்கி நடந்து வரான். இவங்க அவனை பார்த்துக்கிட்டே வேகமா வண்டி எடுத்துட்டு கிளம்பிடுறாங்க. அப்ப போயிட்டே இருக்காங்க. முன்னாடி பார்த்தா ஒரு ஒயிட் கலர் வேன் வந்து இவங்களை வழிமறிச்சு நிக்குது. அதே டைம்ல இந்த சாடி வந்துடுறான். வந்துட்டு கார் கண்ணாடிக்கிட்ட என்ன சொல்றான்னா, இந்த மாதிரி ஏமா என்னை பார்த்தாவே ஏன் நீ பயந்து போற, நான் அந்த கேஸ் ஸ்டேஷன்ல பாத்ரூம் போறதுக்காக வந்தேன், நீ அதுக்குள்ள வந்து இவ்வளோ என்னை பார்த்து பயந்து போற, ஏமா அப்படிலாம் பண்ற அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறான். இன்னமும் அவனை பார்த்து அவங்களுக்கு ரொம்ப பயமா இருக்கு. எதுவுமே பேசல. இவங்க கார் எடுத்துட்டு வேகமா கிளம்புறாங்க. இவங்க நைட் நேரத்துல போயிட்டே இருக்காங்க. பார்த்தா மறுபடியும் அந்த காரும் சாடியும் இவங்களை பின்தொடர்ந்து வந்துட்டே இருக்காங்க. இவங்கனால இதுக்கு மேல இதை பொறுத்துக்கவே முடியல. யாருதான் இவன் 2 நாளா நம்மளை போட்டு இப்படி டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு இதுக்கு மேல உன்னை சும்மாவே விட மாட்டேன்டா, நான் போலீஸ்க்கு ஃபோன் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி இவங்களே அவனை பிடிச்சி பயங்கரமா கத்திக்கிட்டு திட்டிக்கிட்டே இவங்க போலீஸ்க்கு ஃபோன் பண்றாங்க. 911க்கு கால் பண்ணா என்ன கேட்குறாங்கன்னா, நீங்க எங்க இருக்கீங்க மேடம், எங்க இருக்கீங்கன்னு லொகேஷன் சொன்னாதான் நாங்கள் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இவங்களுக்கு ஒண்ணுமே புரியல, தான் எங்க இருக்கேன் அப்படிங்கிறதே தெரியல, எல்லாமே காடாதான் இருக்கு. அதுவும் இல்லாம இவங்க ரொம்ப பதட்டத்துல இருக்கனால இவங்களால பதில் பேசவும் முடியல. இவங்க எதுவுமே பதில் சொல்லாம அந்த காலையும் கட் பண்ணிடுறாங்க.
இந்த காரும் அவங்கள தாண்டி ரொம்ப தூரமா போயிடுச்சு. ஓகே, இதுக்கப்புறம் அவன் கிராஸ் ஆக மாட்டான் போல அப்படின்னு நினைச்சிட்டே இவங்க காரை ஓட்டிட்டு மெதுவா போயிட்டு இருக்காங்க. இருந்தாலும் இந்த பயத்துலயும் பதட்டத்துலயும் இவங்களால வண்டியை ஒழுங்கா ஓட்ட முடியல. சைட்ல போய் வண்டியை சொருகிட்டாங்க. என்னடா ஆச்சுன்னு வந்து பார்த்தா இந்த கார்கோ ட்ரெய்லரோட டயர் வந்து வெடிச்சிருச்சு. ஸோ அதை பார்த்துட்டு இருக்காங்க. என்னடா இது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கும்போது அந்த பிளாக் கலர் கார் கிராஸ் ஆகுது. கிராஸ் ஆகிட்டு ரொம்ப தூரம் போகாம அந்த சாடி வண்டியை நிப்பாட்டுறான். இவங்களுக்கு புரிஞ்சு போச்சு, இவன் வந்து இந்த ராத்திரில ஏதாவது பண்ணா கூட நம்மளால எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ட்ரெய்லரோட கனெக்ஷனை கட் பண்ணி விட்டுட்டு வேக வேகமா காரை எடுக்கலாம்னு சொல்லிட்டு காரை போய் எடுக்க ட்ரை பண்றாங்க. சாடி இறங்கி வரான். கையில ஒரு பெரிய கம்பி வச்சுட்டு கார் கண்ணாடியை உடைச்சு கார் கதவை திறந்து உள்ள போயிட்டு அவங்கள அட்டாக் பண்றான். எப்படியோ இவங்களும் ஃபைட் பண்றாங்க. ஆனாலும் ஒண்ணுமே முடியல. அவன் கையில ஒரு இன்ஜெக்ஷன் வச்சிருக்கான். அந்த இன்ஜெக்ஷனை இவங்களுக்கு போட்டுறான். அவ்வளவுதான். அடுத்த நாள் காலையில ஜெசிகாவை ஒரு ரூம்குள்ள பூட்டி வச்சிருக்கான். இவங்க பாக்குறாங்க. அந்த கதவு ஓட்டைக்குள்ள குனிஞ்சு பாக்குறாங்க. ஜன்னலை ஓபன் பண்ணி பாக்குறாங்க. எங்கேயுமே எதுவுமே தெரியல. இவங்களுக்கு ஒரு தெரியாத இடமா இருக்கு. அப்ப அந்த சாடி வந்து அந்த ஜன்னல் கிட்ட நின்று பாத்துட்டு இருக்கான். இவங்க கெஞ்சுறாங்க, என்னை எங்கே அடைச்சி வச்சிருக்க, என்னை விடு, வெளியில போக விடுன்னு சொல்லிட்டு பயங்கரமா கெஞ்சுறாங்க. அவன் எதுவுமே சொல்லல, அமைதியாரு அப்படிங்கிற மாதிரி மட்டும் சொல்லிட்டு இவன் வர்றான். அப்புறம் அப்படியே அந்த ரூம்குள்ள வர்றான். ரூம்குள்ள வந்தோடனே இவங்க கெஞ்சுறாங்க, கதறாங்க, என்னை வெளியில விடு ப்ளீஸ், என்னை எதுக்காக அப்படி அடைச்சி வச்சிருக்க, உனக்கு என்ன வேணும், பணம் தான் வேணும்னா நான் எவ்வளோ பணம்னாலும் தரேன், என்னை மட்டும் வெளியில விடு அப்படிங்கிற மாதிரி இவங்க கெஞ்சுறாங்க. அவன் என்ன சொல்றான்னா, இந்த மாதிரி பேசின எத்தனையோ பேரை நான் பார்த்திருக்கேன், நீ ஒன்றும் மொத ஆள் கிடையாது எனக்கு, சும்மா கத்தாம அமைதியாரு அப்படிங்கிற மாதிரி சொல்றான். இதுல இருந்து இவங்களுக்கு என்ன தெரிய வருதுன்னா, இவன் ஒரு சீரியல் கில்லர், இவன் இந்த மாதிரி புடிச்சிட்டு வந்து டார்ச்சர் பண்றது இவங்க மொத ஆள் கிடையாது அப்படிங்கறத இவங்க புரிஞ்சுக்கிறாங்க. உடனே இவங்க என்ன சொல்றாங்கன்னா, நான் பாத்ரூம் போகணும், எனக்கு ரெஸ்ட் ரூம் யூஸ் பண்ணணும், ப்ளீஸ் அங்கேயாச்சும் கூட்டிட்டு போ அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. சரி வா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவனும் கதவை திறக்க போகும்போது இவனை தள்ளி விட்டுட்டு ஓடலான்னு பாக்குறாங்க. அவ்வளவுதான், இவன் பிடிச்சி அடிச்சு இவங்களை உட்கார வச்சிடறான். அதுக்கப்புறம் இவங்களோட ட்ரெஸ் எல்லாம் கொஞ்சம் ரிமூவ் பண்ணிட்டு இவங்களை அபியூஸ் பண்றதுக்கு ட்ரை பண்றான். இவங்க அப்படியே கத்துறாங்க, கதறாங்க, காப்பாத்துறதுக்கு யாருமே கிடையாது. அதுக்கப்புறம் என்ன பண்றான்னா, இவங்களோட ஐபேடை பார்த்துட்டு ஐபேடை ஓப்பன் பண்ணி அதுல இருக்க போட்டோஸ் எல்லாம் பாக்குறான், வீடியோஸ் எல்லாம் பாக்குறான். அவங்க ஹஸ்பண்டோட இருக்கிற வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு இவங்களையும் பாக்குறான். இவங்க இவங்களோட மேரேஜ் ரிங்கை கழுத்துல டாலரா மாட்டி போட்டிருக்காங்க. அதை பார்த்துட்டு கேட்கறான், என்ன உன் ஹஸ்பண்ட் உன்னை விட்டு ஓடி போயிட்டானா, டிவோர்ஸ் ஆயிடுச்சா உனக்கு, ரிங்கை வந்து கழுத்துல போட்டிருக்க அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்கறான். அதுக்கு இவங்க என்ன சொல்றாங்கன்னா, இல்லை என் ஹஸ்பண்ட் இறந்துட்டாரு, என்னை விடு, தயவு செஞ்சு என்னை வெளில விடுன்னு சொல்லிட்டு அழுறாங்க. ஓ இறந்துட்டானா, எப்படி இறந்தான் அப்படிலாம் சொல்லிட்டு ரொம்ப சீரியல் கில்லர் இந்த சைக்கோலாம் எப்படி இருப்பாங்கன்னா, மற்றவங்க யாராவது அவங்களோட பெயின் பத்தி சொல்லும்போது அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஸோ அப்படிதான் இவனும் அவங்க கிட்ட திருப்பி திருப்பி கேட்கறான், உன் ஹஸ்பண்ட் எப்படி இறந்தான் அப்படின்லாம் சொல்லிட்டு திருப்பி திருப்பி கேட்கறான். அவங்களும் ரொம்ப நேரம் சொல்லாம இருந்துட்டு அதுக்கப்புறம் அவனோட டார்ச்சர் தாங்க முடியாம அவன் வந்து அவனை அவனே ஷூட் பண்ணிட்டு இறந்துட்டான் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அவனும் அந்த ரூமை விட்டு போயிடறான். இப்போ அடுத்த நாள் காலையில விடியுது. ஜெசிகா இன்னமும் அதே ரூம்குள்ள தான் இருக்காங்க. இப்போ ஜெசிகாவுக்கு எப்படியாவது இந்த ரூம்ல இருந்து தப்பிக்கணும்னு தோணுது. உடனே போய் அந்த கதவெல்லாம் வந்து பிரேக் பண்றதுக்கு ட்ரை பண்றாங்க.
அந்த கதவை இவங்களால பிரேக் பண்ண முடியல. அப்பதான் ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்கிறாங்க. இந்த கதவோட சாவி வெளிப்பக்கமா இந்த கதவுல தான் இருக்கு அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிறாங்க. இதை எப்படியாவது எடுக்கணும்னு சொல்லிட்டு பக்கத்துல இருக்க சவத்துல ஒரு ஆணி அடிச்சு வச்சிருக்காங்க. அந்த ஆணியை கஷ்டப்பட்டு இவங்க கையை வச்சு அந்த ஆணியை எடுக்கிறாங்க வெளியில. அந்த ஆணியை வச்சு உள் பக்கமா இந்த சாவியை தள்ளுறாங்க. அதுக்கிடையில இவங்களோட ஜாக்கெட்டை அந்த கதவோட கேப்புக்கு வழியா வெளியில வைக்கிறாங்க. கரெக்டா அந்த சாவியும் வந்து அந்த ஜாக்கெட்லேயே விழுது. இவங்க அந்த ஜாக்கெட்டோட அந்த சாவியையும் உள்ள எடுத்துறாங்க. இப்படி அந்த சாவியை போட்டு அந்த கதவை ஓபன் பண்றாங்க. அப்பாடா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வெளில வராங்க. வெளில வந்து பார்த்தா தான் தெரியுது இவங்கள ஒரு பேஸ்மெண்ட்ல தான் அவன் அடைச்சு வச்சிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமா மேல வர்றாங்க. மேல வந்து அந்த வீட்டுக்குள்ள வந்து நிற்கும் போதே கரெக்டா ஒரு கார் வந்து அந்த வீட்டுக்கு வெளியில நிக்குது. தெரிஞ்சு போச்சு சாடி வந்துட்டான்னு சொல்லிட்டு. சாடி ஷாப்பிங்லாம் போயிட்டு நிறைய திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு உள்ள வந்துட்டு இருக்கான். இவங்களுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. பக்கத்துல இருந்த ஒரு கிளாசெட்டுக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. அப்ப சாடி உள்ள வரான். அவனுக்கு ஃபோன் வருது. அந்த போன்ல அவனோட ஒய்ஃபும் அவனோட குழந்தைங்களும் பேசுறாங்க. அவங்க கிட்ட அவன் ரொம்ப ஸ்வீட்டா பேசிட்டு இருக்கான். செல்லம் அப்பா நான் இன்னும் கொஞ்ச நாள்ல வந்துருவேன், பிசினஸ் ட்ரிப் தானே வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரிலாம் ரொம்ப கொஞ்சம் கொஞ்சம் அந்த குழந்தைகிட்ட அவங்க ஒய்ஃப் கிட்ட பேசிட்டு இருக்கான். இவங்களுக்கு ஒண்ணுமே புரியல. அட பாவி, நீ ஒரு சீரியல் கில்லர், என்னை கடத்திட்டு வந்து இப்படி டார்ச்சர் பண்ணிட்டு இருக்க, ஆனா இதெல்லாம் எதுவுமே தெரியாம உங்க ஃபேமிலி கிட்ட இப்படிலாம் நடிச்சிட்டு இருக்கியா அப்படிங்கிற மாதிரி இவங்க நினைச்சிட்டு சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அமைதியாவே இருக்காங்க. இவனை போனை கட் பண்ணிட்டு பேஸ்மெண்ட்ல ஜெசிகாவை பாக்குறதுக்காக கீழே போறான். இதுதான் சாக்கு, இந்த நேரத்துல எஸ்கேப் ஆனாதான் உண்டு அப்படின்னு சொல்லிட்டு கதவை திறந்துக்கிட்டு தட தட தடன்னு ஓட ஆரம்பிக்கிறாங்க பாருங்க. சுத்தி காடு, சுத்தி பெரிய பெரிய மரங்கள், எங்க போறது என்ன பண்றதுன்னு இவங்களுக்கு தெரியல. இருந்தாலும் அந்த காட்டுக்குள்ள ஓட ஆரம்பிக்கிறாங்க. இவன் கொஞ்ச நேரத்துல ஜெசிகா அந்த பேஸ்மெண்ட்ல இல்ல அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிட்டான். சாடியும் அந்த காட்டுக்குள்ள ஓட ஆரம்பிக்கிறான் இவங்களை தேடி. ஆனா இவங்க எந்த டைரக்ஷன்ல போனாங்க அப்படிங்கிறது அவனுக்கு தெரியல. அப்ப ஜெசிகா ஓடிட்டே இருக்கும்போது அவங்க காலில் ஒரு பெரிய சைஸ் முள்ளு குத்திடுது. இதை எப்படியாவது எடுக்கணும், எடுத்தாதான் அவங்களால இப்ப தொடர்ந்து ஓட முடியும். உடனே அந்த முள்ளை ரொம்பவும் கஷ்டப்பட்டு எடுக்கிறாங்க. எடுக்கும்போது வலியில பயங்கரமா கத்திடுறாங்க. இந்த சவுண்ட் இந்த சாடி கேட்டுறான். இவன் இந்த பக்கம் தான் ஓடுறான் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிட்டு அவங்கள துரத்த ஆரம்பிக்கிறான். ஜெசிகாவும் ரொம்ப தூரம் ஓடி வர்றாங்க. அப்ப பார்த்தா அவங்க கண்ணு முன்னாடி ஒரு மிகப்பெரிய ஆறு இருக்குது. அந்த ஆறையும் பாக்குறாங்க, சாடியும் பாக்குறாங்க. சாடி சொல்றான், மாட்டிக்கிட்டியா, இதுக்கப்புறம் உன்னால ஒண்ணுமே பண்ண முடியாது, ஒழுங்கா வந்துரு அப்படிங்கிற மாதிரி சொல்றான். ஆனா இவங்களுக்கு வேற வழியே இல்லை. ஒண்ணு இவன் கையில மாட்டிக்கிட்டு இவன் கிட்ட சாகணும், இல்லைன்னா இந்த ஆத்துல குதிச்சு தன்னால முடிஞ்ச அளவுக்கு நீந்தி போகணும், இல்லைன்னா அந்த ஆத்துக்குள்ளே சாகணும். இதுதான் இப்ப இவங்களோட நிலைமை. அப்படிங்கிறப்போ உன்கிட்ட மாட்டுறதுக்கு நான் அந்த ஆத்துல விழுந்து செத்து போயிருவேன்டா அப்படின்னு பேசிட்டு இவங்க அந்த ஆத்துல விழுந்துடுறாங்க. அவ்வளவுதான். அந்த ரிவர்ல பயங்கரமா தண்ணி அடிச்சுட்டு போகுது. ஆனா அதெல்லாம் மீறி ரொம்ப ஸ்ட்ராங்கா அந்த ஆத்தை நீந்தியே கடந்து வந்துடுறாங்க. இந்த பக்கம் வந்ததுக்கு அப்புறம் கையில ஒரு பெரிய குச்சி எடுத்துக்கிட்டு எங்க பார்த்தாலும் மறுபடியும் காடு தான் இருக்கு. அந்த காட்டுக்குள்ள நடந்து வந்துட்டே இருக்காங்க. வந்துட்டே இருக்கும்போது திடீர்னு பார்த்தா யாரோ நடந்து வர சவுண்ட் கேக்குது. அவ்வளவுதான், இவன் கண்டுபிடிச்சி எப்படியோ வந்துட்டான் போல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மரத்துக்கு பின்னாடி ஒளிஞ்சு நிக்கிறாங்க. அந்த காலடி சத்தம் ரொம்ப பக்கத்துல வரவும் இதுக்கு மேல நம்ம வந்து பொறுக்க கூடாது, அவனை இன்னைக்கு இந்த கட்டையாலே அடிச்சு கொன்றணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கட்டையை எடுத்துட்டு அடிக்க போறாங்க பாருங்க. இவங்க அடிச்சோன்னா அந்த பயத்துல வந்தவர் தடுமாறி கீழே விழுந்துடுறாரு. பார்த்தா அது சாடியே கிடையாது, அவர் ஒரு வேட்டைக்காரர். அந்த வேட்டைக்கார தாத்தா என்ன சொல்றாருன்னா, என்னம்மா இப்படி போட்டு அடிச்சுட்டா, யாருமா நீ அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அவர் கையில ஒரு பெரிய துப்பாக்கியும் இருக்கு. அதை பார்த்தோன்னு இவங்க சொல்றாங்க, சார் சார் என்ன ப்ளீஸ் எப்படியாவது காப்பாத்துங்க சார், என்ன ஒருத்தன் இங்க தூக்கிட்டு வந்து கடத்தி வச்சிருந்தான், நான் அவன்கிட்ட இருந்து தப்பிச்சு ஓடி வந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லவும் இதை கேட்ட அந்த வேட்டைக்கார தாத்தா, சரிம்மா இந்தாம்மா என் ஃபோன்லேருந்து போலீஸ்க்கு ஃபோன் பண்ணு ஃபர்ஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கொடுக்குறாரு. ஆனால் இந்த அம்மா போட்டு அடிச்ச அடியில் அந்த ஃபோனும் கீழே விழுந்து உடஞ்சிருக்குது. இதை பார்த்தோன்னே ஜெசிகாவுக்கு இருந்த கொஞ்சம் நஞ்ச நம்பிக்கையும் போச்சு. சரிம்மா வா, உன்னை நான் எப்படியாவது காப்பாத்துறேன், நான் உன்னை கூட்டிகிட்டு போகிறேன் போலீஸ் ஸ்டேஷனுக்கே வா அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேட்டைக்கார தாத்தா ஜெசிகாவை அந்த இடத்துல இருந்து கூட்டிகிட்டு போறாரு. காருக்கு வந்தோன்னே அவங்க கால் அடிபட்டிருக்கிறத தெரிஞ்சுக்கிறாரு. அதுக்கப்புறம் அவங்க ஒய்ஃபோட ஷூஸையுமே எடுத்து கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் நம்ம ஜெசிகா ரொம்ப பசிக்குது சார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே காருக்குள்ளே இருக்க சாண்ட்விச்லாம் எடுத்து கொடுக்குறாரு. அந்த காரை எடுத்துட்டு ஜெசிகாவும் அந்த வேட்டைக்கார தாத்தாவும் அங்கேருந்து கிளம்புறாங்க. கொஞ்சம் தூரம் தான் போயிருப்பாங்க. அப்படியே மிகப்பெரிய மரம் வந்து இவங்க காருக்கு முன்னாடி விழுந்து கிடக்குது. இதை பார்த்தோன்னே ஜெசிகா பயங்கரமாக கத்த ஆரம்பிக்கிறாங்க. அவ்வளோதான் போச்சு, இது அவன் வேலையாக தான் இருக்கும், என்னால் இதுக்கப்புறம் தப்பிக்கவே முடியாது, என்னை உங்களால் காப்பாற்றவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அந்த ஒரு மன அழுத்தத்துலையும் அந்த பதட்டத்துலையும் கத்த ஆரம்பிக்கிறாங்க. இவர் அட இருமா என்னன்னு பார்ப்போம், இந்த மரத்தெல்லாம் நம்மளால தூக்க முடியாது, வேற பக்கமாக போக முடியுமா பார்ப்போம்னு சொல்லிட்டே இருக்கும்போதே அவ்வளோதான் அந்த பிளாக் கலர் கார் வர ஆரம்பிக்குது. நம்ம சாடியும் வர ஆரம்பிக்கிறான். அங்கே வந்து சாடி என்ன சொல்கிறான்னா, சார் இது வந்து என் தங்கச்சி சார், அவளுக்கு மனநோய், அவள் இப்படி தான் அப்பப்போ வீட்டை விட்டு ஓடி போயிடுவா, யார்கிட்டயாவது மாட்டிக்கிட்டா இந்த மாதிரி என்னை பற்றியே தப்பு தப்பாக சொல்லி அவங்க கிட்ட இருந்தும் தப்பிச்சு ஓடிடுவா, நான் கூட்டிகிட்டு போகிறேன் சார் என் தங்கச்சி அப்படிங்கிற மாதிரி ரொம்ப அப்படியே ஃபீல் பண்ணி சென்டிமெண்ட்டாக பேசுகிறான். இப்படி பேசுறதை கேட்டோன்னே இந்த வேட்டைக்கார தாத்தாவுக்கு இவ சொல்கிறத நம்புறதா இல்லை சாடி சொல்கிறத நம்புறதான்னு தெரியல. அப்புறம் ஒரு வழியாக சாடி சொல்கிறதான் நம்புறாரு. சரிப்பா கூட்டிகிட்டு போங்க உங்க தங்கச்சி அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு. உடனே சாடியும் வந்து பக்கத்தில் வந்து வாமா நம்ம வீட்டுக்கு போகலாம், ஏமா இந்த மாதிரிலாம் பண்ணுற அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிக்கிட்டே வந்து அவங்களை பிடிச்சி கையை பிடிச்சி இழுக்கிறான். அவ்வளோதான் ஜெசிகா கத்த ஆரம்பிக்கிறாங்க. யோ கிழவா, இந்த ஆள் போய் சொல்கிறான், நீ அவன்கிட்ட என்னை விட போறியா, இவன் தான் என்னை கொல்ல பார்த்தவன், என்னை எப்படியாவது காப்பாத்தியா அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாங்க பயங்கரமா. இந்த தாத்தாவுக்கு இப்போ பயங்கரமா டவுட் வந்துருச்சு. ஏப்பா இருப்பா, நீ சொல்ற உன் தங்கச்சின்னு இருந்தாலும் எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்கு, நீ எதுக்கும் உன் ஃபோன்ல இருந்து போலீஸ்க்கு ஃபோன் பண்ணு, அவங்க வரட்டும், அவங்க முன்னாடி நீ இது உன் தங்கச்சி தான் ப்ரூவ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கூட்டிட்டு போ, இப்பெல்லாம் உன் கூட அந்த பொண்ணை அனுப்ப முடியாது, எடு ஃபோன் எடு, ஃபோன் எடுத்து போலீஸ்க்கு ஃபோன் பண்ணு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. உடனே இவனும் ஃபோன் தானே இந்த பண்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஃபோனை மெதுவாக வெளியில எடுத்துக்கிட்டே பக்கத்துல போறான். அவ்வளவுதான் இவன் சொல்லிட்டே இருக்கா, அவனை நம்பாதீங்க அப்படின்னு சொல்லிட்டே இருக்கா. அந்த தாத்தாவோட துப்பாக்கியை வாங்கி அவரையே சாடி போட்டு தள்ளிடுறான். பாவம் நம்ம ஜெசிகாவை காப்பாற்ற வந்த தாத்தா செத்து போயிடுறாரு அந்த இடத்துல. இந்த சின்ன கேப்பை யூஸ் பண்ணி ஜெசிகா அங்கேருந்து தப்பிச்சிடறா. அந்த காட்டுக்குள்ளே ஓடி போய் ஒரு இடத்துல ஒளிஞ்சுக்கிறா. சாடியும் ஜெசிகாவை தேட ஆரம்பிக்கிறான், தேட ஆரம்பிக்கிறான். ராத்திரியே ஆயிடுச்சு. ஜெசிகா ஒரு பாறைக்கு பக்கத்துல வந்து ஒளிஞ்சுக்கிறான். இப்போ சாடி கையில அந்த வேட்டைக்கார தாத்தாவோட துப்பாக்கி வேற இருக்கு. ஜெசிகா இப்போ இங்கேருந்து தப்பிச்சு போனானா சாடி கண்டிப்பா ஜெசிகாவை சுற்றுவான். அதனால அவ என்ன பண்றேன்னு தெரியாம அந்த பாறைக்கு நடுவுல உட்காந்துட்டு இருக்கா. ஒரு தடவை எந்திரிச்சு வெளியில போக ட்ரை பண்றா. அவன் ஏதோ அசையுதுன்னு சொல்லிட்டு சுட ஆரம்பிக்கிறான். மறுபடியும் இவ பாறைக்குள்ளே போய் உட்காந்துக்கிறான். இவன் மேலதான் சுட்டுட்டோம் அப்படிங்கிற மாதிரி அவன் யோசிச்சுட்டு இவளை வந்து ப்ரொவோக் பண்ண ஸ்டார்ட் பண்றான். இங்க பாரு, உன் காலில் தான் அடிபட்டிருக்குன்னு எனக்கு தெரியும், ஒழுங்கு மரியாதையா வந்துரு, இல்லைன்னா அந்த குண்டடிப்பட்ட காயத்தினாலே நீ இன்னும் 2 மணி நேரத்துல செத்து போயிடுவ, ஒழுங்கா வெளியில வந்துரு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றான். ஜெசிகா வாயை கூட திறக்கல, மூச்சு கூட வெளில, ரொம்பவும் அமைதியா இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்றான்னா, நான் உனக்கு ஒரு நிமிஷம் டைம் தரேன், அந்த டைமுக்குள்ள வந்து இந்த துப்பாக்கி எடுத்துட்டேன்னா நான் உன்னை விட்டுருவேன், அப்படி இல்லைன்னா நான் உன்னை கண்டிப்பா கொன்றுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி பாக்குறான். அதுக்கும் அவங்க எதுவுமே ரிப்ளை பண்ணல, ரொம்பவும் அமைதியா இருக்காங்க.
ஏன்னா அவங்களுக்கு கண்டிப்பா தெரியும் இவன் வேணும்னு தான் இதெல்லாம் சொல்றான், இவன் சொல்றதை கேட்டு நம்ம போனோம்னா நம்மளை சுற்றுவான் அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பா தெரியும். கடைசியா அந்த சாடி அவங்க ஹஸ்பண்டை பத்தியும் பேச ஆரம்பிக்கிறான். உன் புருஷன் ஒரு கோழை, அதனாலதான் அவனை தன்னைத்தானே சுட்டுக்கிட்டு செத்து போயிட்டான். இப்ப நீயும் ஒரு கோழையாவே சாக போறியா, இல்ல என்கிட்ட சண்டை போட்டு சாக போறியா அப்படிங்கிற மாதிரிலாம் பயங்கரமா ப்ரோவோக் பண்றான். ஆனாலும் நம்ம ஜெசிகா கடைசி வரைக்கும் அந்த இடத்த விட்டு வெளியிலே வரல. ஆல்ரெடி நைட் ஆயிடுச்சு, அந்த மழை வேற வர மாதிரி இருக்கு. உடனே சாடியும் அந்த இடத்த விட்டு கிளம்பி போயிடுறான். அடுத்த நாள் விடியுது. அந்த காட்டிலே தான் ராத்திரி ஃபுல்லா ஜெசிகா தங்கியிருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் எந்திரிச்சு அந்த காட்டு வழியாவே நடக்க ஸ்டார்ட் பண்றாங்க. அப்போ ஒரு கார் சவுண்டு கேட்குது. அது வேற எந்த காருமே இல்லை, அதே பிளாக் கலர் கார் தான். அந்த கார் வந்து நிற்கிது ஒரு இடத்துல. அவன் டிக்கி ஓப்பன் பண்ணி அந்த வேட்டைக்கார தாத்தாவோட டெட் பாடியை எடுக்கிறான். அதை புதைக்கிறதுக்காக தான் இங்கே எடுத்துட்டு வந்திருப்பான் போல. அதுக்காக குழியெல்லாம் தோண்டி போட்டிருக்கான். அந்த குழியில அவரோட பாடியை எடுத்து கொண்டு போய் போட்டு புதைக்கிறதுக்கு தயாராகிட்டு இருக்கான். ஓகே, இப்போ இதை யூஸ் பண்ணி ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜெசிகா அவனோட கார் பக்கத்தில் வராங்க. அவன் காரோட கதவு ஓப்பனில் தான் இருக்குது. அதை ஓப்பன் பண்ணுறாங்க. அதுக்குள்ளே அவனோட ஃபோன் இருக்குது. இதை எப்படியாவது எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை மெதுவாக எடுத்துட்டு இருக்காங்க. எடுத்து 911க்கு கால் பண்ணலான்னு சொல்லிட்டு கால் பண்ணுறாங்க. கரெக்டாக அந்த நேரம் பார்த்து இந்த சாடி காருக்கு வந்துடுறான். அவ்வளோதான், என்ன பண்ணுறேனே தெரியல. பின் சீட்லேயே போய் படுத்துக்கிறாங்க ஜெசிகா. படுத்துக்கிட்டா 911க்கு கால் கனெக்ட் ஆயிடுச்சு. அவங்க ஹலோ ஹலோன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. ஆனால் இவங்க நிலைமையை பார்த்தீங்களா, இவங்கனால இப்போ எதுவுமே பேச முடியாது. பேசினா இவன் கையில் கண்டிப்பாக மாட்டிப்பாங்க. அதனால ரொம்ப அமைதியாக அப்படியே ஃபோனை கட் பண்ணிட்டு என்ன பண்ணுறேனே தெரியாமல் அப்படியே பின் சீட்டில் படுத்துட்டு இருக்காங்க. ஆனால் நேரம் போக போக இந்த சாடி கண்டுபிடிச்சிட்டான் தன்னோட ஃபோனை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு. அவன் பின்னாடி திரும்பி பார்க்கறதுக்குள்ள இவங்க ஏதாவது பண்ணணும்னு சொல்லிட்டு இவங்க கையில் ஒரு கம்பி எடுத்துக்கிறாங்க. எடுத்துட்டு இவனை அட்டாக் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. சாடியும் சும்மா இல்லை, அவன் கையில் ஒரு கத்தி இருக்கு. அதை வச்சு இவங்கள அட்டாக் பண்ண ஆரம்பிக்கிறான். இப்படியே ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி பயங்கரமாக அட்டாக் பண்ணிக்கிறாங்க. அந்த நேரத்தில் கார் வந்து கண்ட்ரோல் இழந்து அப்படியே தலைகீழாக கவுந்துருச்சு. கார் கவுந்துருச்சு. சாடிக்கும் ஜெசிகாக்கும் என்ன ஆச்சுன்னு தெரியல. அப்போ ஜெசிகா உள்ளேருந்து மெதுவாக வெளியில் வராங்க. எந்திரிச்சு வந்து மேலே பார்க்குறாங்க. மேலே பார்த்தா ஒரு ஹெலிகாப்டர் போயிட்டுருக்கு. அதை பார்த்தோன்னே இவங்களுக்கு ஒரு ஹோப் கிடைக்குது. ஓகே, நம்மளை எப்படியாவது காப்பாற்றுறதுக்கு யாராவது வந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சாடியோட மொபைலையும் கையில் எடுத்துக்கிறாங்க. இன்னொரு கையில் சாடி அட்டாக் பண்ண அந்த இரும்பு கம்பியும் வச்சுக்கிறாங்க. அப்படியே கொஞ்சம் தூரம் நடந்து போகிறாங்க. அந்த ஃபோன்லேருந்து சாடியோட ஒய்ஃப்க்கு கால் பண்ணுறாங்க. அதே சமயம் இங்கே சாடியும் இன்னும் உயிரோட தான் இருக்கான். அப்படியே அவனும் அந்த கத்தி எடுத்துட்டு அந்த காருக்குள்ளேருந்து வெளியில் வரான். இவங்களை ஃபாலோ பண்ணி பின்னாடி வந்துட்டே இருக்கான். அப்போ ஜெசிகா சாடியோட ஒய்ஃப்க்கு கால் பண்ணி என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி உன் புருஷன் இவ்வளோ நாளாக நல்லவன் நினச்சிட்டு இருக்க, உன்கிட்டயும் உன் குடும்பத்துக்கிட்டையும் அவன் ரொம்ப நல்லவனா நடந்துட்டு இருக்கான். ஆனால் அவன் ஒரு சைக்கோ சீரியல் கில்லர். அவன் நிறைய பேரை கடத்தி வந்து சித்திரவதை பண்ணி கொன்றிருக்கான். இப்போ கடைசியாக அவன் கிட்ட மாட்டினது நான் தான். ஒருவேளை நான் நாளைக்கு செத்து போயிட்டேன்னா அதுக்கு காரணம் அவன் தான். என் பேர் ஜெசிகா அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயிலையும் கொடுத்துட்றாங்க. அவங்க ஒய்ஃப்க்கு இவனை பற்றி இத்தனை நாளுமே எதுவுமே தெரிஞ்சிருக்காது. அவன் ஒரு நல்லவன் தான் நினச்சிட்டு இருப்பாங்க. இப்போதான் அவங்களுக்கே இவன் ஒரு சீரியல் கில்லர் அப்படிங்கிற ஒரு உண்மை தெரியும். இது எல்லாமே அவங்க லவுட் ஸ்பீக்கர் போட்டு தான் பேசிட்டு இருப்பாங்க. இதை எல்லாத்தையுமே அவனுமே கேட்டுருவான். சாடி அவ்வளோதான் பயங்கர சைக்காயிட்டான்.
ஏன்னா இவ்வளோ நாள் இவனுக்கு மட்டுமே தெரிஞ்ச அந்த சீக்ரெட் எல்லாமே அவங்க ஃபேமிலிக்கும் தெரிஞ்சு போச்சு. அவனை பற்றின உண்மைகள் எல்லாமே தெரிஞ்சு போச்சு. இதை அவனால் தாங்கிக்கவே முடியல. இப்போதைக்கு அவன்கிட்ட இழக்கிறதுக்கு எதுவுமே கிடையாது. அதே போல் ஜெசிகா கிட்டேயும் இழக்கிறதுக்கு எதுவுமே கிடையாது. அப்போ ரெண்டு பேரையும் ஒருத்தர் ஒருத்தர் பயங்கரமாக அட்டாக் பண்ணிக்கிறாங்க. இவங்க அவங்க கையில் வச்சிருக்க அந்த இரும்பு கம்பியை வச்சு அட்டாக் பண்ணுறாங்க. அவன் தன்னோட கையில் இருக்க கத்தியை வச்சு இவங்களை அட்டாக் பண்ணுறான். எப்படியோ கடைசியில் நம்ம ஜெசிகா தான் ஜெயிக்கிறாங்க. அவன்கிட்ட இருக்க கத்தியை பிடுங்கி அவனையும் ஒரே சொருகா சொருகிறாங்க. அவ்வளோதான், அவன் அப்படியே சாகுறான். அவன் அப்படியே துடுதுடிச்சு சாகுறான். அவன் சாகிறத அப்படியே இமை மூடாம பக்கத்திலே படுத்துக்கிட்டு பார்த்து ரசிச்சுட்டே இருக்காங்க ஜெசிகா. அதே நேரம் மேலே போன ஹெலிகாப்டர் இவங்களை பார்த்துட்டு மெதுவாக கீழே இறங்கி வருது. இப்படியே இந்த படத்தையும் முடிக்கிறாங்க. இந்த படத்தை பற்றின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த படம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லிங்கை ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல படத்தில் சந்திக்கலாம்.